உயிரில்லாத ஒரு இதுக்கு வந்து ஃபைட் பண்ணுறாரு அவர். பட் உயிருள்ள எனக்கும் இந்த குழந்தைக்கும் வந்து அவர் எந்த பதிலும் சொல்லலை. என்னையும் அவரோட குழந்தையும் வந்து court வாசல்ல வந்து நிற்க வச்சுட்டாரு. நான் இந்த குழந்தைய டெலிவரி பண்ணி அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியாமல் நான் வந்து வாழ முடியாதுல்ல. தப்பு பண்ணுறவங்கெல்லாம் ஜாலியாக சுற்றுறாங்க. ஆனால் வந்து ஒரு பொண்ணு அந்த தப்பை தட்டி கேட்க வெளியே வந்துட்டா நீங்கள் எல்லாம் வந்து தப்பாக பேசிடுவீங்க. madhampatty குரூப் ஆஃப் கம்பெனிஸ்லேருந்து என் மேலே டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து ஃபேக் அலிகேஷன்ஸ் வைக்கிறேன், அவதூறாக பேசுகிறேன் அப்படின்னு. நான் எந்த ஃபேக் அலிகேஷனுமே வைக்கல. நான் நான் இப்போவும் ஃபைட் பண்ணுறது இந்த குழந்தைக்காக மட்டும்தான். இந்த குழந்தைக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணுங்கிறதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணுறேன். அதில் எந்த ஃபேக் அலிகேஷனுமே நான் வைக்கல. இன்னைக்கு வந்து அவர் வந்து உயிரில்லாத ஒரு இதுக்கு வந்து ஃபைட் பண்ணுறாரு அவர். பட் உயிருள்ள எனக்கும் இந்த குழந்தைக்கும் வந்து அவர் எந்த பதிலும் சொல்லலை. இன்னைக்கு வந்து என்னையும் அவரோட குழந்தையும் வந்து court வாசல்ல வந்து நிற்க வச்சுட்டாரு. நான் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து. பட் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. Because அவருக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால வெளியே வந்து அவர் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் இவங்களுக்கெல்லாம் ஃபுட் பண்ணியிருக்கேன், ஜட்ஜுக்கு ஃபுட் பண்ணியிருக்கேன், நிறைய செலிப்ரிட்டிஸ்க்கெலாம் பண்ணியிருக்கேன், ஸோ என்னை எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி வெளியே பேசிகிட்டு இருக்காரு. காசு பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பு பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க. நான் கொடுத்த கேஸ்க்கு இன்னுமே வந்து எனக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கல. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஃபைட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த குழந்தைக்கான ஒரு பதில் அவர் சொல்லலை. அதுக்காக தான் நான் மெயினாக வந்து ஃபைட் பண்ணுறேன். நான் போட்ட வீடியோஸ், நான் யூஸ் பண்ணுற ஹேஷ்டேக்ஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ண சொல்கிறாங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நான் எந்த தப்புமே போடவே இல்லையே. நான் வந்து இந்த குழந்தையோட அப்பா madhampatty rangaraj, அதை தான் நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணேன். ஒரு நாலு செவத்துக்குள்ளே இருந்து நான் இந்த குழந்தைய டெலிவரி பண்ணி அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியாமல் நான் வந்து வாழ முடியாதுல்ல. ஏன்னா அவர் என்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு, அந்த குழந்தைக்கு அப்பா. இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு ஆன்சர் தெரியாம தான் நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். தப்பு பண்றவங்கெல்லாம் ஜாலியாக சுத்துறாங்க. ஆனால் வந்து ஒரு பொண்ணு அந்த தப்பை தட்டி கேட்க வெளியே வந்துட்டா நீங்கள் எல்லாம் வந்து தப்பாக பேசிடுவீங்க. நிறைய யூடியூப்ஸில் என்னெல்லாமோ எழுதுறீங்க, யாரோட இன்ஃப்ளூயன்ஸில் நீங்களாம் எழுதுறீங்கன்னு எனக்கு தெரியும்.
பட் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள்லாம் எழுதுறீங்கல்ல, உங்கள் வீட்டில் ஒரு பெண் இல்லையா, அம்மா இல்லையா, ஒய்ஃப் இல்லையா, அக்கா தங்கச்சி இல்லையா? நாளைக்கு அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் எழுதுவீங்களா? அவங்களுக்கான இதை வந்து ஃபைட் பண்ணி வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? ஸோ என்ன மாதிரி ஒரு பொண்ணு வந்து வெளியே வந்துடுச்சுன்னா அவதூறாக என்ன வேணாலும் நியூஸ் பரப்புவீங்க. ஸோ இதனால தாங்க நிறைய பெண்கள் வந்து வெளியே வரவே மாட்டேங்கிறாங்க. என்ன ஆனாலும் வந்து வீட்டுக்குள்ளேயே அதை வந்து முடக்கி அவங்கெல்லாம் அந்த வந்து உள்ள உள்ளுக்குள்ளே தான் ஃபைட் பண்ணுறாங்களே தவிர வெளியே வந்து ஃபைட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நான் ஃபைட் பண்ணுறதுனால என்னை வந்து அவதூறாக பேசுகிறாங்க, that's okay. But இப்போவும் சொல்கிறேன், நான் என் குழந்தைக்காக ஃபைட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணும். இன்னைக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு ஆன்சர் தெரியாமல் நான் உட்காந்துட்டு இருக்கேன். நான் வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், நான் இந்த குழந்தைக்காக எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் போய் நான் ஃபைட் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து அவரோட குழந்தைய சுமந்துட்டு இருக்கேன், அதுக்கு பதில் தெரியல. பட் அந்த குழந்தையே வந்து அவர் வந்து court வாசல்ல நிற்க வச்சுட்டாரு. அது வந்து அவருக்கு ரொம்ப பெரிய ஈஸியான ஒரு விஷயமா இருக்கு. பட் குற்றம் இல்லாம நிறைய பேர் வந்து வெளியே வந்து ஜாலியாக சுத்திட்டு இருக்காங்க. நான் வந்து ஜட்ஜ்மெண்ட் மேல நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கேன். கண்டிப்பா எனக்கு ஃபேவரா ஜஸ்டிஸ் வரும் நான் நம்புறேன். Thanks for your support.
நீங்க ரெண்டு பேரும் பழகும் போது அவருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லைங்க, நான் இப்போதைக்கு எதுவுமே சொல்ல வேண்டாம். ஏன்னா எனக்கு இப்போ வந்து
இல்ல, நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, நீதிமன்றம் வரைக்கும் வந்தீங்க, அப்புறம் பிரஸ் மீட் பண்றீங்க.
அவர்ட்ட அவர் உங்க கூட வாழணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இல்லை, நான் வந்து என்ன கேட்குறேன்னா, இந்த குழந்தைக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணும்னு தான் நான் கேட்குறேன். வேற நான் எதுவுமே கேட்கல.
இல்ல, குழந்தைங்க ரைட்டு, அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு தெரியுமா தெரியாது?
இல்ல, அந்த ஜஸ்டிஸ்க்கு உள்ள இருக்கிறதா என்னன்னு கேக்குறேன்.
எப்படி பழகுனீங்க அவரோட? கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு தெரியாதா?
இல்ல இல்ல, அந்த ஜஸ்டிஸ்ன்றது என்னவா எதிர்பார்க்கறீங்க? ரெமெடி என்ன ரெமெடி எதிர்பார்க்கறீங்க? அதை தான் கேட்கறேன்.
அந்த குழந்தைக்கு அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். இப்போ ஒரு டூ மந்த்ஸாக பேசாமல் இருக்காரு. இன்னைக்கு திடீர்னு வந்து என் மேலே ஒரு டிஃபமேஷன் கேஸ் போடுறாங்க. நான் ஹேஷ்டேக் யூஸ் பண்ணக்கூடாது, நான் வீடியோஸை டெலீட் பண்ணும், போஸ்ட்டை டெலீட் பண்ணும், கம்பெனிக்கு வந்து என்னால் வந்து அவதூறு பேச்சுகள் நான் கொடுக்குறேன் அப்படின்னு. நான் எந்த ஃபேக் அலிகேஷனுமே வைக்கலை. நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த குழந்தைக்காக மட்டும்தான் ஃபைட் பண்ணுறேன். இந்த குழந்தைக்காக தான் நான் அந்த போஸ்ட் எல்லாமே எக்ஸ்போஸ் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்தது. நாளைக்கு இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல, அது madhampatty rangaraj. அதை நான் வெளியே எடுத்துட்டு வந்தா என் மேலே வந்து நான் ஃபேக் அலிகேஷன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன
அது கம்பெனி பேரை பயன்படுத்துறது அவங்க சொல்றாங்க. அந்த வாதத்துல வந்து நீங்க அவங்க தனிப்பட்ட பிரச்சனைகளை
அவர் ஒன் ஆஃப் the டைரக்டர் மட்டும் தானே?
அவர் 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 தானே எம்டி சார். நான் வந்து நான் நான் வந்து அவரை தானே கல்யாணம் பண்ணார் என்ன.
இல்ல, ஒன் ஆஃப் the director தான் அவரு.
ஸோ அந்த இதை நான் ஹேஷ்டேக் யூஸ் பண்ணேன். நான் வந்து தப்பாகவே எதுவுமே நான் போடவே இல்லையே. ஸோ இன்னைக்கு வந்து அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. நான் என்ன கேட்குறேன், இல்லை இப்போ வந்து அவர் வந்து டிஃபேம் போட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு.
பல ஒரு கோடி ஒன்றரை கோடி இழப்பு ஏற்பட்டதுன்னு சொல்லிருக்காங்க.
ஏன் அதை வந்து அவரோட, இல்லை ஒரு நிமிஷம், அவரோட குழந்தைங்கிறத வந்து அவருக்கு தோணலையா?
பன்னெண்டு கோடி இழப்பு ஏற்பட்டது.
இப்போ ஃபே நான் அலிகேஷன் போடுறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து கார்னர் பண்றீங்க. பட் அது வந்து அவரோட குழந்தை அப்படிங்கிறது அவருக்கு அது மைண்ட்ல ஸ்ட்ரக் ஆகவே இல்லையா?
இல்ல மேடம், நீங்க ஹேஷ்டேக் போட்டதுனால பன்னிரெண்டு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதா அவங்க நீதிமன்ற வாதம் வச்சிருக்காங்க.
அந்த கம்பெனி சொல்றாங்க.
அதெல்லாம் உள்ள ஜட்ஜ்மெண்ட்ல கொடுப்பாங்கங்க. ஓகேவா? Thanks for your சப்போர்ட்.
இப்போ நீங்க கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கல, அடுத்தது வேற என்ன ஸ்டெப்? நீங்க உங்க வழக்கு தொடர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்ல டிஜிபி அலுவலகம் வழக்கமா இறுதியா காவல்துறையோட தலைவர்கிட்ட தான் மனு கொடுப்பாங்க. நீங்க கமிஷனர்கிட்ட கொடுத்த நடவடிக்கை இல்லை, அடுத்தது எங்க போக போறீங்க, என்ன நடவடிக்கை?
நான் வந்து அடுத்து அதான் சொன்னேன், நான் எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் நான் இந்த குழந்தைக்காக நான் ஃபைட் பண்ணுவேன். அது நான் வந்து
சோசியல் மீடியால அந்த வீடியோஸ் எடுப்பீங்க, ரிமூவ் பண்ண போறீங்களா இல்ல?
நான் ஏன் ரிமூவ் பண்ணணும்? இது வந்து அவரோட குழந்தைங்க, நான் ஏன் ரிமூவ் பண்ணணும்? நான் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன், நான் பப்ளிக்காக அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். இந்த குழந்தைக்கு அப்பா madhampatty rangaraj, அதை நான் ஏன் நான் டான் டெலீட் பண்ணணும் சொல்லுங்க?
மேடம், நீங்க சொல்றீங்க ஒவ்வொரு வரியிலையும் எனது குழந்தைக்காக போராடுறேன்னு. பட் அந்த ஒரு ஒரு ஃபீலோ அவர்கிட்ட எதுவும் இல்லாத.
அதுதான் இல்லை, நீங்க அவரெல்லாம் கேள்வி கேட்கணும். இன்னைக்கு தப்பு பண்ணிட்டு அவர் வந்து ஜாலியா இருக்கிறாரு, சுத்துறாரு. ஆனா அதுல பாதிக்கப்பட்ட பெண்ணை தானே நீங்க எல்லாருமே வந்து கார்னர் பண்றீங்க. ஏன் ஒரு ஆண் ஆணை கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்க?
அல்லது மகளிர் ஆணையமோ அங்கெல்லாம் போயிட்டு நீங்க புகார் கொடுத்து எனக்காக நீங்க ஜஸ்டிஃபை ஜஸ்டிஸ் கேட்கணும்னு சொல்லி நீங்க அடுத்த கட்டத்துக்கு அங்கெல்லாம் நகர்ந்துருக்கணும், இல்ல வழக்கு தொடர்ந்துருக்கணும்.
நான்
அதெல்லாம் பண்ணாம புகாரோட நிறுத்துறதுனால தான் உங்க நீங்க மீடியாவை சந்திக்கிறதுனால உங்ககிட்ட இந்த கேள்வி. ஒருவேளை அவர் சந்திச்சிருந்தாலும் அவர்கிட்ட இந்த கேள்வியை வச்சுதான் இருக்கும்.
இல்ல, அதுதான் நான் கண்டிப்பா வந்து நான் அதை தான் சொல்றேன். நான் கண்டிப்பா எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் இந்த குழந்தைக்காக, இந்த குழந்தையோட அப்பா madhampatty rangaraj, அதுக்கு நான் வந்து எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் நான் போய் ஃபைட் பண்ணுவேன். Thank you. Okay sir, thank you, thanks for all your support.